அனைவருக்கும் வணக்கம். பிறக்கப் போகின்ற ஆவணி மாதம் ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் சூரிய பகவான் கடகராசியிலிருந்து பெயர்ச்சியாகி உங்கள் ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆவணி மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி இந்த காணொலியில பார்க்கலாம். இந்த காணொலியின் இறுதியில நட்சத்திர பலன் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியான ராசி பலன் சொல்றதுனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இப்ப ஆவணி மாதம் 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, உங்கள் ராசியிலேயே சூரிய பகவானும் சுக்கிர பகவானும், உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் கேது பகவானும், 7ஆம் இடத்தில் சனி பகவானும், 8ஆம் இடத்தில் ராகு பகவானும், 10ஆம் இடத்தில் செவ்வாய் பகவானும் குரு பகவானும், 12ஆம் இடத்தில் புதன் பகவானும் சஞ்சாரம் செய்து உள்ளனர். இந்த கிரக நிலைகளின் காரணமாக இந்த மாதத்தில் பண வரத்து அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்தவர்களை தக்க சமயத்தில் வெற்றி கொள்வீர்கள். எதிர்பாராத நல்ல திருப்பங்களை இந்த மாதம் ஏற்படுத்த போகிறது. மனதில் சந்தோஷம் உண்டாகும். எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த மாதம் நீங்கள் சமாளித்து முன்னேறி செல்வீர்கள். உங்கள் ராசிக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிப்பதால் முக்கியமான தெளிவான முடிவுகளை எடுப்பதன் மூலம் இழுபறியான காரியங்களில் இந்த மாதம் சாதகமாக நடந்து முடியும். தனஸ்தானத்தில் இருக்கும் குரு பகவானால் உங்களது பொருளாதாரம் மேலோங்கும். மற்றவர்கள் பாராட்டக்கூடிய மிகப்பெரிய செயலை செய்து முடிப்பீர்கள். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். கலஸ்தரஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் புதிய ஆர்டர்கள் உங்களை தேடி வரும். முக்கிய நபர்களின் ஆதரவு இந்த மாதம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் பணம் சம்பாதிக்கும் திறமை உங்களுக்கு அதிகரிக்கும். மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை திறமையுடன் செய்து முடித்து பாராட்டுகளை பெறுவீர்கள். குடும்பத்தில் இருந்த டென்ஷன் நீங்கும். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராகு பகவானால் கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி நிலவும். குழந்தைகளின் எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். நண்பர்களால் தேவையான உதவி இந்த மாதம் கிடைக்கும். பெண்களுக்கு எந்த தடைகளையும் தாண்டி எடுத்த காரியத்தில் வெற்றிகளை பெறுவீர்கள். கலைத்துறையினருக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். எல்லா காரியங்களிலும் நல்லபடியாக இந்த மாதம் நடந்து முடிக்க முடியும். உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் செவ்வாய் பகவான் குரு பகவானின் சேர்க்கையால் எடுத்துக்கொண்ட வேலைகளில் இருந்த பிரச்சனைகள் தீரும். ஆராய்ந்து செய்யும் காரியங்கள் சாதகமான பலன் தரும். அரசியல் துறையினருக்கு ஆயுதங்கள் கையாளும் போதும் வாகனங்களை ஓட்டும் பொழுதும் எச்சரிக்கையாக இருப்பது இந்த மாதம் அவசியம். வீண் செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் அதிகம் உள்ளது. அடுத்தவருக்கு எவ்வளவு நல்லது செய்தாலும் அது எடுபடாமல் இந்த மாதம் போகலாம். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். எதிர்ப்புகளை இந்த மாதம் சமாளிப்பீர்கள்.
உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் உங்கள் ராசியில் சஞ்சரிப்பதோடு புதன், சுக்கிரன், சூரியன் மூன்று கிரக சேர்க்கை யோகத்தால் உங்களின் செல்வாக்கு இந்த மாதம் அதிகரிக்கும். எந்த விஷயத்திலும் மன உறுதியுடன் இந்த மாதம் செயல்படுவீர்கள். உங்கள் பணிகளை எளிதாக முடிக்க குரு பகவான் செயல்படுவார். சிலருடன் சேர்ந்து கூட்டாக செய்யும் எந்த ஒரு வேலையிலும் வேகமான முன்னேற்றத்தை அடைவீர்கள். புதிய வேலை திட்டங்களை செயல்படுத்த நினைத்தவர்களுக்கு அதில் இந்த மாதம் முன்னேற்றம் உண்டாகும். இந்த மாதத்தின் மத்தியில், அதாவது ஆவணி மாதத்தின் மத்தியில் 26/8/2024 அன்று சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறார். மற்றும் அதே தேதியில் செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக அனைத்து விஷயங்களிலும் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. தந்தை வழி உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல் நலனில் அதிக கவனம் செலுத்துவது இந்த மாதம் அவசியம். அரசாங்க காரியங்களில் முடிவதில் தாமதம் ஏற்படக்கூடும். மற்றபடி பிரச்சனைகள் எதுவும் இந்த மாதம் அதிகமாக இருக்காது. உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தாய்மாமன் வகையில் அனுகூலமான பலனே இந்த மாதம் கிடைக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் வாய்ப்பு இந்த மாதம் ஏற்படும். தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் நுழையாமல் இருப்பது நல்லது. நண்பர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்கும். சகோதரர்கள் உதவி கேட்டு உங்களை தொந்தரவு செய்வார்கள். உங்கள் ராசிக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிப்பதால் திருமண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். சிலருக்கு வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடும். ஷேர் மூலம் ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உள்ளது. கலஸ்தரஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அதனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் இந்த மாதம் இருக்காது. தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் செவ்வாய் பகவான் குரு பகவானின் சேர்க்கையால் பணியாளர்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றமான மாதமாக இருக்க போகிறது. அதிகாரிகளின் ஆதரவும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் இந்த மாதம் கிடைக்கும். வேலை பளு அதிகரிக்கும். சில இடமாற்றத்தையும் சந்திக்கும் வாய்ப்பு இந்த மாதம் உள்ளது. தொழிலதிபர்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு இந்த மாதம் லாபம் அதிகமாக கிடைக்கும். நிறுவனத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் இந்த மாதம் விரிவுபடுத்துங்கள். வீண் செலவுகளும் ஏற்பட வாய்ப்புள்ளதால் சற்று கவனமுடன் செயல்படுங்கள். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராகு பகவானால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு தற்காலிக இடமாற்றம் உண்டாவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உள்ளது. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆவணி மாதம் யோகமான மாதமாக அமையப் போகிறது. உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் விலகும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். உங்களது செல்வாக்கு உயரும். ஏழாம் இடத்தில் சஞ்சரித்து சங்கடங்களை வழங்கிய சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் வாழ்க்கை துணையின் உடல்நிலை சீராகும். கூட்டு தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். நண்பர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உங்கள் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த மாதம் நீங்கள் தைரியமாக செயல்பட போகிறீர்கள். கலஸ்தரஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவானால் உங்களுடைய தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். உங்களுடைய எதிர்ப்புகள் விலகும். வழக்குகள் சாதகமாகும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிப்பதால் கடந்த கால சங்கடங்கள் அனைத்தும் விலகப் போகிறது. அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராகு பகவானால் எந்த ஒரு செயலிலும் ஆசைக்கு இடம் கொடுக்காமல் நேர்மையாக செயல்படுவது இந்த மாதம் மிகவும் அவசியம். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்க போகின்ற ஆவணி மாதம் உங்கள் நட்சத்திரநாதன் சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் சஞ்சரிப்பதால் இந்த மாதம் முழுவதும் நன்மைகளை வழங்கிட இருப்பதால் விருப்பங்கள் நிறைவேறும், வரவு அதிகரிக்கும், பொருளாதார நிலை உயரும், ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். ராசிநாதன் விரயஸ்தானத்திலும் குரு பகவான் ஜீவனஸ்தானத்திலும் ராகு பகவான் அஷ்டமஸ்தானத்திலும் சஞ்சரிப்பதால் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சட்டத்திற்கு உட்பட்டு நேர்மையாக இந்த மாதம் செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை ஏற்படும். பண வரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் செவ்வாய் பகவான் குரு பகவானின் சேர்க்கையால் எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலக ஆரம்பிக்கும். இழுபறியாக இருந்த வழக்குகள் சாதகமாகும். உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகும். சனி பகவான் வக்கரமடைந்து இருப்பதால் நெருக்கடிகள் விலகும். உங்களது செல்வாக்கு உயரும். நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் உங்கள் செயலில் வேகம் இருக்கும். தொழில் மீது அக்கறை அதிகரிக்கும். உத்திரம் ஒன்றாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்க போகின்ற ஆவணி மாதம் சிந்தித்து செயல்பட வேண்டிய மாதமாக இருக்க போகிறது. உங்கள் ராசிநாதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். நீங்கள் ஈடுபடும் ஒவ்வொரு செயலையும் போராடி முடிக்க வேண்டியதாக இருக்கும். நேரத்திற்கு உணவு, உறக்கம் என்பது இல்லாமல் போகும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு நெருக்கடி அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு வேலையில் சங்கடம் ஏற்படும். உங்கள் ஜீவனாதிபதி சுக்கிர பகவான் சஞ்சாரத்தினால் பொருளாதார நெருக்கடிகள் விலகும். வரவேண்டிய பணம் உங்களுக்கு தேடி வரும். தடைப்பட்டிருந்த வேலை நடக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் வெளிநாட்டு முயற்சிகளில் தடை தாமதம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பண வரவு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் குரு பகவான் சேர்க்கையால் ஒரு சிலர் தலைமையின் கண்டிப்பிற்கு ஆளாகுவீர்கள். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். நினைத்ததை இந்த மாதம் நினைத்தபடி நடத்திக் கொள்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த நெருக்கடிகள் விலகும். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு முன்பு ஒரு முறைக்கும் பல முறை யோசித்து செயல்படுவது இந்த மாதம் நன்மை தரும். நன்றி, வணக்கம்.